பூஜை பண்ணிட்டு இருக்கப்ப வந்தா தொந்தரவு பண்ற. இவ பூஜைலடா கரடி நளைய கூடாது. இது ஆஞ்சல தானே மனுஷன் மனுஷனோ இல்லாம. உன்னை யாரை மனுஷன்னு என் என்னளமே பாத்தீங்களா? அது கூட என்ன பார்த்து சிரிக்குது. ஏன் டாக்டர் சார்? அது நம்ம பரமனே சொல்றங்களே அது உண்மை சார். நம்ம பரமனே சொல்லி என்னையயே செத்துக்கற. சரி, எங்கதே விடுங்க. உங்க கடைக்கு வாங்க. எப்பவும் ஆஞ்சலைய கூப்பிடுறீங்களே? அவர மாதிரி நீங்களும் பிரம்மச்சரியாக போகறீங்களா? ஏன் இருக்க கூடாதா? தப்பா. நான் சுவாசிக்கிற காத்து ஆஞ்சலைய தான்யா.

என்னைய என்னையா? என்னத்த குடிச்ச? நான் நான் குடிச்சடா. நீ என்னைய சொல்ற? குடிக்காத. எனக்கே இப்படி ஓமட்டற. குடிச்ச உங்களுக்கு. ஏய் என்னைய சொல்லியா? சார் நீங்க குடிச்ச தண்ணியல சார். மாடசாமி டெல்சு கா குடாதற. அந்த மாட்டு மூத்திரம் சார். மாட்டு மூத்திரம் பா. வரவே வராது. விடு சார். உள்ள விசட்லையிருச்சி. நான் சார் மாட்டு மூத்திரத்தை குடிச்சிட்டே சார். இது காலமாடா பசமாடா. சார் வித்தியாசமா. சொல்லித் தொலையா. பசமா சார்.

ஐயோ இங்க என்ன பேஷண்ட் அண்ணா? இன்னைக்கு ராத்திரி வயித்து வலி தாங்க முடியாம மாடியில இருந்து சாடி செத்து போச்சு. ஆ ஓ காட் அவனுக்கு நான் இன்னைக்கு ஆபரேஷன் பண்ணலாம்னு இருந்தனே. பரவாயில்லை விடுங்க டாக்டர் ஒரு நாள் முன்னாடியே போய்டான். ம். ஐ. ஹ்? ம்.

நீங்க டாக்டர் கிட்ட ஏதாவது கை மாத்து கொடுத்திருக்கீங்களா ஸ்டாப் தி நான்சென்ஸ் ஹெல்த் டிபார்ட்மென்ட்ல இருந்து வந்திருக்கே Dress பார்த்தா MTV ல இருந்து வந்த மாதிரி இருக்குது அடையாளத்துக்கு ஏதாவது பிக் கார்டு இருக்குதா எதை ஐடென்டி கார்டு இருக்குதா காட்டிடுமா வேண்டாம்ங்க ம் நீ கம்பவுண்டர் தானே ஆமா தோப்பி எடுத்து போடு வேண்டாம்ங்க அது சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி இருக்கும் டு வாட் ஐ சே மரட்டறீங்களே ஆஸ்பத்திரின பேரு இவ்ளோ நாத்தமா இருக்கு இப்போதானே நீங்க வந்திருக்கீங்க

எல்லா பொண்ணுங்களோடையும் சிரிச்சு பேசணும்னு ஆசைப்படுவாரு ஆனா டர் ஆயிடுவாரு பயம் ஜாஸ்தி ஏன் அவ்வளவு பயம் எங்க டாக்டர் குடும்பம் இருக்கேன் ரொம்ப ஒத்துமையான குடும்பம் அம்மா அப்பாவை தெய்வமா மதிக்கிறவங்க பக்கத்துல இருக்காரு டாக்டர் ராஜா அது இவரோட தம்பி தான் இவங்களுக்குள்ள சின்ன சண்டை கூட வந்தது இல்ல எங்க தனக்கு கல்யாணம் ஆனா பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்து குடும்பத்தை பிரிச்சிருவாங்க தான் இன்னும் கல்யாணமே பண்ணிக்கலாம இருக்காங்க அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆனாதான் அவருக்கு கல்யாணம் ஆகும் அவருக்கு கல்யாணம் தான் எனக்கு கல்யாணம் ஆகும் இதெல்லாம் எங்கெங்க அவருக்கு புரியுது அது மட்டுமா அவருக்கு ஒரு பெரிய லட்சியம் வேற இருக்குதான் அதாவது எல்லா டாக்டர்லாலையும் குணப்படுத்த முடியாதுன்னு கைவிடப்பட்ட கேஸ்ல ஒண்ணு எடுத்து அதை குணப்படுத்தாமா அது ஒரு பெரிய சாதனையாம் இதெல்லாம் எங்கெங்க நடக்கிறது ஏங்க எல்லா மேட்டரையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன் இப்படி உடுப்பி ஹோட்டல் சர்வர் மாதிரி ஆக்கி வச்சிருக்கீங்களே இதை எடுத்துட்டுமா ம் சொல்லி அனுப்புறேன் சரி அப்ப நான் போயிட்டு வரேன் அப்ப அந்த வேலை விஷயம் அது ஒரு நல்ல நாளா பாத்து வந்து சேர்ற அது வரைக்கும் என்ன மறக்க மாட்டீங்களே இந்த அழகான முகத்தை எப்படிங்க மறக்க முடியும் நான் தான் ஆஞ்சநேயர் பேசுறேன் என்ன சாமி அந்த பொண்ணு தான் சொல்லிட்டு போச்சுன்னா உனக்கு எங்கடா போச்சு அறிவு நீ கண்ணாடியில பார்த்தது இல்ல